இது ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு டோட்டலா பாத்தீங்கன்னா 2500 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ஓகே.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து 2500 ரூபா. சுத்தமான பியூர் இலவ மஞ்சு, ஆர்கானிக் கொண்ட இலவ மஞ்சு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே காத்து அடிச்சா கூட எப்படி பறக்குது பாத்தீங்களா? பாத்தீங்கன்னா வெறும் 750 ரூபா. டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட இன்க்ளூடிங்கோட தான் இந்த ரேட் 750. நம்ம ஆட் மூலியமா கால் பண்ணவங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ நான் பெட்டர் ஆஃபரா பண்ணி தரேன். இதுதான் வந்து கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்கக்கூடிய பெட். இது ஒரு பெட், 3 தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு. டோட்டலா பாத்தீங்கன்னா 9000 ரூபாய் டிரான்ஸ்போர்ட்டோட நாங்க பண்ணி கொடுக்குறோம். வெறும் 9000 ரூபாய்.
மார்க்கெட்ல 18,000 ரூபாய்க்கு மேல சொல்லுவாங்கக்கா.
ஆனா இது எங்களோட ஓன் ப்ரொடக்ஷன், எங்க தயாரிப்பு. அதனால வந்து நான் மிக மிக குறைந்த விலையில ஓரளவுக்கு ஏழை மக்கள்லாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்க ரேட்டு கம்மியா பண்ணி தரோம்.
பாதிக்கு பாதி கம்மியாகவே கொடுக்குறீங்க.
பாதிக்கு பாதி எங்க கம்பெனியில இது ஹோல்சேலா கொடுக்கறத டைரக்டா கஸ்டமருக்கு நாங்க டோர் டெலிவரியே பண்ணி கொடுக்கறோம் மிக குறைந்த விலையில.
ஓகே. இந்த
இருக்கிறதுலயே பெரிய சைஸ் பெட் என்னன்னு பாத்தீங்கன்னா 6க்கு 6.25, அதாவது ராஜா பெட்னு சொல்லுவோம். ரேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 250ங்க. இது டெலிவரி முதற்கொண்டு நாங்க 250க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு நீங்க தனியா டெலிவரி சார்ஜ் பண்ண தேவையில்லைங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானியில தான் இருக்கும். பவானியில பார்த்தீங்கன்னா குப்பிச்சிபாளையம் அப்படி ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலவம் பஞ்சு மெத்தெல்லாம் வந்து சொந்தமாக தயாரித்து டைரெக்டாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே மார்க்கெட்டை விட ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் பெஸ்ட் குவாலிட்டியில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. மேடம் நம்ம கூட இருக்காங்க, அவர்கிட்ட பேசுகிறோம். அக்கா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம கம்பெனி டீட்டெயில்ஸ்லாம் அப்படியே சொல்லுங்க.
நம்மளது கம்பெனி பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி சில்க் காட்டன். இது பாத்தீங்கன்னா பவானில இருந்து மேட்டூர் பைபாஸ் ரோட்ல குப்பிச்சோலைங்கிற கிராமத்துல நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே,
இலவம் பஞ்சு ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து சரியான முறையில வந்து இலவம் பஞ்சு யாருக்குமே போக மாட்டேங்குது. அந்த ரீசனபிளுக்காக தான் நாங்க வந்து இலவம் பஞ்சு எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வீட்டுக்கே டோர் டெலிவரியும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம், Super super.
Customer வந்து ஒரு தலகாணி கேட்டாலும் அது இலவம் பஞ்சு, பியூரான இலவம் பஞ்சு கிடைக்காத இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது போய் சேரணும். கொரியர் மூலியமா நாங்க வந்து கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம், அப்படிங்களா? இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இலவம் பஞ்சு தான் யூஸ் பண்ணுறோம், வேற எதுவுமே இல்லை.
ஆமா ஆமாங்கண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவ மஞ்சு தான், வேற எந்த ப்ராடக்ட்டுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவ மஞ்சு மட்டும் தான் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இலவ மஞ்சு மரம் வந்து இங்க விளைச்சல் வந்து கம்மி தான்.
ஓகேங்க. ஓகே,
நம்மள வந்து பாத்தீங்கன்னா தேனி, வருசநாடு இந்த மாதிரி இடத்துலதான் வந்து மலை இடத்துல, மலை பிரதேசத்துல தான் வந்து விளைச்சல் ஜாஸ்தி.
சரி.
அங்க இருந்து நாங்க காயாவோ எடுத்துட்டு வந்து அதை உடைச்சி கொட்டை பஞ்சா எடுத்து மிஷின்ல விட்டு சிலிப்பி இந்த மாதிரி மெத்தையாவோ தலகாணியாவோ தயார் பண்ணி நாம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகேங்கக்கா. என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
பிரைஸ் பாத்தீங்கன்னா 750 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
750 ரூபா இருக்குங்களா?
ஆமா, பெட் வந்து பேபி பெட் 750 ரூபாயில இருந்து பாத்தீங்கன்னா 10,000 வரையும் நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர் சூப்பருங்க. அப்போ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்க.
அதுக்கேத்த மாதிரி நாம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து ஓரளவுக்கு எல்லா மக்களும் வந்து யூஸ் பண்ணணும்.
ம்,
ஏன்னா நிறைய வந்து ஃபோம் பெட், ஸ்ப்ரிங் பெட்டுன்ட்டு உடம்புல ஹீட் தன்மை நிறைய இருக்கு.
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இலவு மஞ்சி கிடைக்கலையே அப்படிங்கிற ரீசனபிள்ல இருக்காங்க.
ஆ,
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் பெட் வந்து வீட்டுக்கே வந்து டெலிவரி நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே. அது மட்டும் இல்லாமல் சம்மர் சீசன் வேற இப்போ.
கண்டிப்பா வெயில் ஹீட் இருக்குங்க. அந்த வெயில் ஹீட்டுக்கு மதர் பெட் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்,
ஒன்லி இலவு மஞ்சி பெட் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாக. ஓகே, நார்மலான வீட்லேயே வந்து பயங்கரமா அப்சர்வ் பண்ணுது.
ஆமாங்க, கண்டிப்பா வரும்.
ஸோ நம்ம பெட்டு வந்து எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணாதுங்களா?
அப்சர்வ் பண்ணாதுங்க. ஹீட்டை வந்து இழுத்துக்க கூடிய தன்மை தான் இலவம் பெட்டுக்கு இருக்கு. ஆனா ரிப்ளை வந்து உடம்புக்கு வந்து ஹீட்டை வந்து கொடுக்காது. இதன் மூலியமா வந்து மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பைல்ஸ் ப்ராப்ளம் வராது.
அப்படிங்களா?
ஆமாங்க, நிறைய ஹீட்னால வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் நிறைய பேத்துக்கு வருது.
ஓகே
ஆனா இந்த இலவம் பஞ்சு பெட்டை யூஸ் பண்ணுங்க பாருங்க, 100% பைல்ஸ் ப்ராப்ளமே வராது. அது ரீசனே பாத்தீங்கன்னா அந்த கம்பெனி பிராண்டா அது இதுன்ட்டு வாங்கி போடுறதுனாலதான் வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் கஷ்டம் வருது.
ஓகே சரிங்க. பெட்ல தண்ணி ஊற்றினால உள்ள இழுத்துக்குங்களா இல்லை வெயில காய போடணும்?
ஆனா கண்டிப்பா இழுக்கும், இழுக்காதெல்லாம் இருக்காது. மேல் மெட்டீரியல் காட்டன், உள்ள இருக்கிறது பஞ்சு. பஞ்சு வந்து ஈரத்தன்மை இழுத்தாலும் அதை நம்ம வெளியே காய போடக்குள்ள வந்து பெட் பழைய நிலைமைக்கு நல்லா ஃப்ரெஷ்னஸா வந்துரும்.
நார்மலாகவே மாறிடும்.
ஆமா, நார்மலாவே வந்துரும். நம்ம பாத்தீங்கன்னா ISO வந்து தரச்சான்றிதழ் வாங்கி கவர்மெண்ட் அப்ரூவ் மூலியமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது இலவம் மஞ்சு பெட் கம்பெனி, இலவம் மஞ்சு தான் நாங்க பண்றோம் அப்படிங்கிற ரீசனுக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமா நான் வந்து ISO தரச்சான்றிதழ் வாங்கி நாங்க அதை மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, பெட்டு வந்து ஆர்டர் பண்றாங்க அப்படிங்கிறப்ப ஏதாவது அட்வான்ஸ் பே பண்ணுங்களா?
ஆமாம், ஆமாங்கண்ணா, கம்பல்சரி அட்வான்ஸ் பே பண்ணோம். பாத்தீங்கன்னா 50% அமௌண்ட் வந்து அட்வான்ஸா பே பண்ணுங்க. இப்ப பெட்டோட ரேட் பாத்தீங்கன்னா 4800 ரூபாய் சிங்கிள் வருதுன்னு வச்சுக்கோங்க. 2400 ரூபாய் கஸ்டமர் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பே பண்ணும். இப்ப மீதி அமௌண்ட் பெட் டெலிவரி ஆனதுக்கு பிற்பாடு இப்ப எப்படி பே பண்றாங்களோ சேம் அதே மாதிரியே வந்து அந்த பெட் கைக்கு வந்ததுக்கு பிற்பாடு மீதி அமௌண்ட் பேலன்ஸ் பே பண்ணுங்க.
சரி. ம். அது மட்டும் இல்லாமல் இவங்க எப்படி தயாரிக்கிறாங்க, ஸோ என்னென்ன சைஸ்ல இருக்கு அப்படிங்கிறது ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
ஆனா இதுதான் பாருங்க இலவம் பஞ்சு. இயற்கையா வந்து பஞ்சு மரத்தினால வருதுங்க. இதனுடைய பஞ்சு பாத்தீங்கன்னா காய உடைச்சி இதுக்குள்ள வர பஞ்சு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
சுத்தமான பஞ்சுங்க.
சுத்தமான பியூர் இலவ மஞ்சு, ஆர்கானிக் கொண்ட இலவ மஞ்சு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அப்படியே காத்து அடிச்சா கூட எப்படி பறக்குது பாத்தீங்களா?
ஆமா,
இப்ப இந்த பஞ்சை தான் வந்து நாம பிரஸ்ஸா ஓட்டுறோம். இது தண்டு தனியா விதை தனியா பிரிச்சு ஓட்டுறோம். வாங்க பாக்கலாம். இப்ப இந்த காயை உடைச்ச பஞ்சை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின்ல விட்டு சிலுப்பி அதனுடைய விதை தண்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி இருக்குதுங்க. பியூர் பஞ்சு அந்த சைடு விழுகும். பியூர் பஞ்சு பாத்தீங்கன்னா அந்த சைடு இன்க்ளூடிங் விழுகும். அதான் ஓட்டுல சிலுப்புறது அங்க மிஷின்ல ஓட்டம் இல்லைங்களா, அதை சிலுப்பி வர பஞ்சு பாத்தீங்கன்னா பியூர் ஆர்கானிக் கொண்ட இலவம் பஞ்சு ஒரு பனித்தீவு மாதிரி இருக்குங்களா, அப்படியே புகை மூட்டமா இருக்குது பாருங்க.
எப்படி இருக்கு? ஆமாங்கக்கா,
எவ்வளவு இது வந்து மிஷின் ஓடிட்டே இருக்கு, ரன்னிங்ல இருக்கு. இது பஞ்சு பிரஸ் ஆகி வெளியே வருது பாருங்க. எந்த அளவுக்கு பியூரா ஆர்கானிக் கொண்ட இலவம் பஞ்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து சுத்தமான ஆர்கானிக் கொண்ட இலவம் பஞ்சு,
பார்க்க ஒரு பனி புயல் மாதிரி இருக்கு.
பனிப்புயல் மாதிரி இருக்கு பாருங்க. இதன் மூலியமா தான் வந்து சுத்தமான பஞ்சை எடுத்து நாங்க பெட்டாவோ தலகாணியாவோ யூஸ் பண்றோம். அதாவது ஃபில் பண்ணி கஸ்டமருக்கு நாங்க பண்ணி தரோம். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா பஞ்சு எப்படி பிரஸ்ஸா ஓட்டணும் அப்படிங்கறத நாம் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த பஞ்சு பிரஸ்ஸான பஞ்சை எடுத்து இப்ப பெட்டா நாம தயார் பண்றது எப்படிங்கறத பாக்கலாம் வாங்க. இப்ப இது பாத்தீங்கன்னா பெட்டு 6 காரைகள் சைஸ் பையன் போட்டுட்டு இருக்காப்ல. இது பஞ்சு ஒவ்வொரு கட்டமா பஞ்சு உள்ள தள்ளி உள்ள தள்ளி இந்த காடா வந்து ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. இந்த காடா வந்து ஸ்டிச்சிங் பண்ணி ஒவ்வொரு பாக்ஸா பஞ்சு உள்ள தள்ளி காடா ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. இந்த பாக்ஸ் விட்டு பஞ்சு எந்த இடத்துலயும் வந்து மூவ் ஆகாது, இதே தவளையிலே இருக்கும். ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் பாத்தீங்கன்னா பஞ்சு இந்த கட்டத்தை விட்டு வந்து வெளியே எங்கேயும் போகாது.
ஒரு நாளைக்கு எத்தனை பேர்த்து செய்வீங்கக்கா?
ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தர் பாத்தீங்கன்னா 2 பெட்டு போடுவாங்க.
ஆ
இதே நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா 7 பேர் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
தினசரி பாத்தீங்கன்னா 15 பெட்டு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஓகேங்க. இப்போ கஸ்டமர் வந்து டைரெக்டாக வந்து நான் பார்த்து வாங்கிக்கிறேன்.
தாராளமா வந்து கிட்ட இருந்து கூட போட்டுட்டு போலாம்.
ஓகே, ஒரு
கிட்ட வந்து ஒரு 2 ஹவர்ஸ் உக்காந்தாங்கன்னா, 2-3 ஹவர்ஸ் உக்காந்தாங்கன்னா கிட்ட இருந்தே நம்ம போட்டு எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓகே ஓகே. இப்போ நம்ம எல்லாமே வந்து சுத்தமான இலவம் பஞ்சு தான் நம்ம.
சுத்தமான இலவம் பஞ்சு பெட்டு மட்டும்தான் தயாராயிட்டு இருக்கு பாருங்க.
ஓகேங்க.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 6 இன்ச் உயரம். இங்க இது பாத்தீங்கன்னா 8 இன்ச் ஹைட்ல போட்டுட்டு இருக்காங்க. 8 இன்ச் ஹைட் சைடு தண்டை இன்னும் ஃபில் ஆகல.
ம்
அந்த பெட் பாருங்க ஃபில் ஆயிருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஸ்டெப் தெரியுதுங்களா? இந்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா இடையில வந்து 8 இன்ச் ஹைட்டு, இடையில வந்து காடா கொடுத்து டபுள் லேயரா போடுறோம். நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண பாத்தீங்கன்னா சைட்ல வந்து உங்களுக்கு பிதுங்காத இருக்கும். அந்த ரீசனுக்காக பாத்தீங்கன்னா இடையில காடா கொடுத்து டபுள் லேயர் தண்டையா நாங்க காட்டிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு 10 வருஷம் யூஸ் பண்ணாலும் பெட் யூஸ் பண்ண யூஸ் பண்ண சைட்ல வந்து உங்களுக்கு பிதுங்கி வெளியே வராத இருக்கும். இது 8 இன்ச் ஹைட் பெட்டு.
ஓகேங்கக்கா.
அதே போல பாத்தீங்கன்னா இடையில காடா கொடுத்ததை வந்து பாருங்க, காடா தெரியுதுங்களா? அதை உள்ள பஞ்சு ஃபில் பண்ணி உள்ள வந்து காடா ஸ்டிச்சிங் பண்ணுவாங்க. மேல ஒரு ஸ்டெப், கீழே ஒரு ஸ்டெப் பாருங்க.
ஓகே
ஆனா இந்த துணியெல்லாம் பாத்தீங்கன்னா அகமதாபாத்ல இருந்து வருதுங்கன்னா ஒவ்வொரு துணியும் நல்ல ஸ்டிப்னஸா இருக்குங்கண்ணா. இதனுடைய மெட்டீரியல் குவாலிட்டியே பாத்தீங்கன்னா நாங்க 5 இயர்ஸ் கொடுக்குறோம். மெட்டீரியல் குவாலிட்டியே பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கொடுக்குறோம். கஸ்டமர் வந்து என்ன சைஸ் பெட் கேக்குறாங்களோ அந்த மாதிரி சைஸுக்கு தகுந்த மாதிரி மெட்டீரியல் இருக்கு. இது பாத்தீங்கன்னா கலர் கேட்பாங்க நிறைய, எனக்கு இந்த கிரீன் கலர் வேணும், வயலட் வேணும், பச்சை வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இதுல இருக்கிற கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கஸ்டமருக்கு நாங்க அனுப்பி வச்சிருவோம். அவங்க எந்த கலர் செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த கலரை நாங்க அவங்களுக்கு கஸ்டமருக்கு நாங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கக்கா. அக்கா ஃபஸ்ட் மாடல் பார்க்கலாங்களா?
பாக்கலாங்கண்ணா.
ஓகே
ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பேபி பெட்டு, குழந்தைங்களுக்காக வேண்டி இருக்குது.
ஓகேங்க.
குழந்தைங்க பிறந்து ஒரு 3 மாசத்துக்கு மேல யூஸ் பண்ணக்கூடிய பெட்டுங்கன்னா 3 மாசத்துல இருந்து 2 வருஷம் வரை வந்து இந்த பெட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்டு பாத்தீங்கன்னா வெறும் 750 ரூபா. டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா 750 ரூபா மட்டும்தான். பீஸா இருந்தாலும் அனுப்பி வச்சிருவோம். நீங்க இதுக்காக வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் தனியா பே பண்ணணும் அப்படிங்கன்னு நினைக்காதீங்க. இது டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட இன்க்ளூடிங்கோட தான் இந்த ரேட் 750. ஆனா இதுதான் பாருங்க ஹாஸ்டல் பெட்டு. குழந்தைங்களாம் வந்து ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெட்டு. சைஸ் பாத்தீங்கன்னா 2.5க்கு 6. இதனுடைய கன திக்னஸ் பாத்தீங்கன்னா 3 இன்ச் உயரம். இது ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு. டோட்டலா பாத்தீங்கன்னா 2500 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
2000.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து 2500 ரூபா.
ஓகே
இது பாத்தீங்கன்னா வீட்டுல ரெகுலரா நிறைய யூஸ் பண்ணக்கூடிய பெட்டு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் 3க்கு 6 சைஸ்.
சரிங்க.
இதனுடைய கனம் பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு. இது ரோல் பண்ணிக்கலாம். அதாவது வீட்டுல கீழே போட்டுக்கலாம், டேப் கட்டில, கைத்து கட்டில இந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரோல் பண்ணக்கூடிய பெட்டு ஒண்ணும் ஆகாதுங்க.
ஓகே, ஒன்றும் ஆகாதுங்களா?
ரோல் பண்ண ஒண்ணும் ஆகாது. இது வந்து உள்ள இருக்கிறது இலவு மஞ்சுங்கனால வந்து உள்ள எதுவும் ஆகாது. இதை மடிச்சா ஏதாவது டேமேஜ் ஆகுமா அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் இதுல வராதுங்க.
ஓகே ஓகேங்கக்கா.
இதனுடைய திக்னஸ் பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு ஹைட்டு. இதுக்கு ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு, பில்லோ கவர் இதெல்லாம் வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து 2600 ரூபாங்க.
குவாலிட்டிலாம் எப்படி இருக்குங்க?
குவாலிட்டியில 100% குவாலிட்டிங்க. இது சுத்தமான ஆர்கானிக் கொண்ட இலவ மஞ்சு. ஆனா இது சிங்கிள் பெட்டு. சிங்கிள் பெட்லயே பாத்தீங்கன்னா 3க்கு 6 சைஸ். இதனுடைய திக்னஸ் பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம். இது ஒரு பெட்டு, ஒரு தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு, ஒரு பில்லோ கவரு, டோட்டலா பாத்தீங்கன்னா 4800 ரூபா தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா.
4800 ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து. நம்ம ஆடு பார்த்து வரவங்களுக்கு இன்னும் பெஸ்டா நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். அதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சாஃப்ட் பில்லோ ஒண்ணு நான் எக்ஸ்ட்ரா பண்ணி தரேன். இது பாத்தீங்கன்னா சாஃப்டா குழந்தைங்க யூஸ் பண்ணிக்கலாம், வயசானவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக வேண்டி பெஸ்ட் ஆஃபரா பாத்தீங்கன்னா ஒரு பில்லோ நான் எக்ஸ்ட்ரா பண்ணி தரேன். இது டோட்டலா ஆமா நம்ம ஆடு பார்த்து வரவங்களுக்காக அதுக்காக பாத்தீங்கன்னா டோட்டலா 2 pillow, 2 pillow cover, bed spread, pillow bed டோட்டலா 4800 ரூபாங்க.
ஓகே, நம்ம வாடிக்கையாளர்களுக்காக. ஓகே ஓகேங்கக்கா. ஓகே, நல்லா பெருசாகவே கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகேங்க.
இதனுடைய சைஸ் பாத்தீங்கன்னா 4க்கு 6.25, 4க்கு 6.25. பெட்டோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம். பெட்டோட கனம் வந்து 6 இன்ச்சு உயரம். இது ஒரு பெட்டு, 2 தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு, டோட்டலா பாத்தீங்கன்னா 6800 ரூபாங்கண்ணா.
6800 ரூபாய்ங்களா?
6800 ரூபா டிரான்ஸ்போர்ட்டோட சேர்த்து பண்ணி கொடுத்துருவோம். இதுக்குன்னு தனிப்பட்ட முறையில அமௌண்ட் வந்து நீங்க கட்ட தேவையில்லை. இதுல டோட்டலாவே பேக்கேஜ் இதாங்கண்ணா.
டோட்டலாகவே பேக்கேஜ் இதுதான்.
நம்ம ஆடு பாக்குறவங்களுக்கு, நம்ம ஆடு மூலியமா கால் பண்ணவங்களுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பில்லோ நான் பெட்டர் ஆஃபரா பண்ணி தரேன்.
சூப்பருங்கக்கா.
இதுக்கும் ஒரு பில்லோ கவர் நான் அடிஷ்னலா கொடுத்துருவேன். டோட்டலா பாத்தீங்கன்னா 6800 ரூபா தாங்கண்ணா.
ஓகேங்கக்கா. இதில் திக்னஸ் மாற்றணும்னா கூட மாற்றிக்கலாமா?
திக்னஸ் மாத்திக்கினாலும் மாத்திக்கலாங்கண்ணா. இப்ப 6 இன்ச்சு திக்னஸ் இந்த ரேட்டு, இதே 7 இன்ச்சு 8 இன்ச்சு இப்படி ஹைட் போக போக வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஆ
அதுபடி உங்களுக்கு ரேட்டு உங்களுக்கு வரும்.
ஓகே, மிக்சிங்கான பஞ்செல்லாம் எதுவும் கிடையாது.
ஆனா பியூர் இலவ மஞ்சு தாங்கன்னா எந்த ஒரு மிக்சடுமே இருக்காது. இலவ மஞ்சு பொறுத்தவரை யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து கட்டி பிடிக்காது, சாஃப்ட்னஸ் கொடுக்கும். ஆனா வந்து பஞ்சு வந்து ஹார்டா கட்டி பிடிக்காது.
ஓகேங்க.
இதான் இலவ மஞ்சோட இதே.
ஓகேங்கக்கா. மாடல்
ஆனா அடுத்த மாடல் பாருங்க. இதுதான் வந்து கல்யாண சீர்வரிசைக்கு கொடுக்கக்கூடிய பெட்டு. இதனுடைய சைஸ் பாத்தீங்கன்னா 5க்கு 6.25, 5க்கு 6.25.
5க்கு 6.
இதனுடைய பெட்டோட திக்னஸ் பாத்தீங்கன்னா 6 இன்ச்சு உயரம்.
ஓகே,
இது ஒரு பெட்டு, 3 தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு, டோட்டலா பாத்தீங்கன்னா 9000 ரூபாய் மட்டும்தாங்கண்ணா.
9000 தாங்களா
ஆமாங்க, 9000 ரூபாய் டிரான்ஸ்போர்ட்டோட நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
அக்கா?
வெறும் 9000 ரூபாய்.
மார்க்கெட்டில் 18,000 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்கக்கா.
ஆனா இது எங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன், எங்க தயாரிப்பு. அதனால வந்து நாங்க மிக மிக குறைந்த விலையில ஓரளவுக்கு ஏழை மக்கள்லாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்க ரேட்டு கம்மியா பண்ணி தரோம்.
பாதிக்கு பாதி கம்மியாகவே கொடுக்குறீங்க.
பாதிக்கு பாதி எங்க கம்பெனியில இது ஹோல்சேலா கொடுக்கற ரேட்டை டைரக்டா கஸ்டமருக்கு நாங்க டோர் டெலிவரியே பண்ணி கொடுக்குறோம் மிக குறைந்த விலையில.
ஓகே, இந்த எக்ஸ்ட்ரா காசே எதுவுமே இல்லை.
எக்ஸ்ட்ரா பேமெண்ட் நீங்க எதுவும் கட்ட தேவையில்லைங்க. இந்த 6 இன்ச்சு திக்னஸ்க்கு உண்டான வந்து ரேட்டு நாங்க சொல்லியிருக்கோம். இதே 7 இன்ச்சு 8 இன்ச்சுன்னு ஹைட் ஏற ஏற உங்களுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆகும். மிஞ்சி போனோம்னா ஒரு 1500 2000 ரூபா ரேஞ்சு தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதிகமா ஏறும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இன்ச்சஸ் ஏற ஏற ரேட்டு வந்து ஓரளவுக்கு கம்மியா தான் இருக்கும்.
ஓகேங்கக்கா. இதில் கலர்ஸ் கூட நம்ம மாற்றிக்கலாமா?
கலர்ஸ் நிறைய இருக்குங்கண்ணா. நாங்க நிறைய கலர்ஸ் உங்களுக்கு whatsapp பண்ணுவோம். நீங்க செலெக்ஷன் பண்ற கலர் மூலியமா தான் நாங்க பெட்டே நாங்க பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
ஓகேங்கக்கா.
ஓகேங்களா? இதுக்கு பெஸ்டா பாத்தீங்கன்னா நான் ஒரு பில்லோ ஒண்ணு பண்ணி தரேன்.
ஆ,
இதே சாஃப்ட் பில்லோ குழந்தைங்க வயசானவங்க இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்காக வேண்டி சாஃப்ட் பில்லோ வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒண்ணு ஆஃபர் பண்ணி தரேங்க.
இப்போ ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா எத்தனை நாளுக்குள்ளே அவங்களுக்கு ரீச் ஆயிருங்க?
நான் அவங்களுக்கு 1 வீக்குங்கண்ணா டைமு. நாங்க பெட் போடுறதுக்கு 3 டேஸ் எடுத்துக்குவோம். கொரியர்காரங்க ஒரு 3 டேஸ், டோட்டலா பாத்தீங்கன்னா 6 to 7 days ஆயிடுங்க.
ஓகேங்கக்கா.
ஆனா இருக்கிறதுலயே பெரிய சைஸ் பெட் என்னன்னு பாத்தீங்கன்னா 6க்கு 6.25, அதாவது ராஜா பெட்டுன்னு சொல்லுவோம். இது பெட்டு தலகாணி 3 தலகாணி ஒரு மெத்த விரிப்பு, டோட்டலா பாத்தீங்கன்னா 10,000 ரூபாங்கண்ணா. டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து 10,000 ரூபாங்க.
ஓ அப்படிங்களா? ரொம்ப பெருசாக இருக்கு இல்லைங்கக்கா?
ஆமாங்க ஆமாங்க, இருக்கிறதே பெரிய சைஸ் பெட். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஷோரூம்ல பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய் வருங்க. இதை நான் ஹோல்சேலா பண்ணக்கூடியதுனால வந்து ரேட் வந்து மினிமமா 10,000 ரூபாய்க்கு நாங்க பண்ணி கொடுக்குறோங்க.
மேலே
இதுக்கு பாத்தீங்கன்னா பெஸ்டா வந்து 2 பில்லோ நான் பண்ணி தரேன். அதாவது பெட்டுக்கு 3 பில்லோ வந்துடும், நான் எக்ஸ்ட்ரா 2 பில்லோ பண்ணி தரேன். டோட்டலா பாத்தீங்கன்னா 5 பில்லோ வரும். இதுக்கு பில்லோ கவரும் நாங்க கொடுத்துருவோங்க.
ஓகேங்க. பில்லோ கவரும் கொடுத்துருவீங்க?
ஆமா, பில்லோ கவரும் கொடுத்துருவோம்.
ஏது?
டோட்டலா பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து நாங்க பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, எக்ஸ்ட்ரா திக்னஸ் வேணும்னா அதுக்கு தனியாக வரும்.
எக்ஸ்ட்ரா இது வந்து 6 இன்ச்சு திக்னஸ். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா திக்னஸ் வேணும்னா 7 இன்ச்சு 8 இன்ச்சுன்னு போக போக ரேட் இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே,
ஆனா இது பாத்தீங்கன்னா சாஃப்ட் பில்லோ. இது கேஜி பாத்தீங்கன்னா ½ கேஜி வரும். இது ஸ்மூத்தா இருக்கும். யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து இன்னும் ஸ்மூத்தா இருக்கும். இது சாஃப்டா தான் இருக்கும். இதனுடைய ரேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 250ங்க. இது டெலிவரி முதற்கொண்டு நாங்க 250க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு நீங்க தனியா டெலிவரி சார்ஜ் பண்ண தேவையில்லைங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது ஹெவி தலகாணி. இது வந்து கொஞ்சம் ஹெவியா இருக்கு. 800 கிராம் பஞ்சு இன்க்ளூடிங்க. இது ரேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 330 ரூபாங்க.
330.
330 டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம்.
சிங்கிள் பில்லோவாக இருந்தாலும் நீங்கள்
சிங்கிள் பில்லோவா இருந்தாலும் நாங்க டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். 8 இன்ச்சு ஹைட் பெட்டு. பெட்டோட பாருங்க எவ்வளவு ஹைட், தரையில இருந்து பாத்தீங்கன்னா மேல எவ்வளவு ஹைட்டா இருக்கு பாத்தீங்களா? இது வந்து 8 இன்ச்சு உயரம், டபுள் லேயர் சண்டை வச்சிருக்கு, 6 காரைகள் சைஸ். இதனுடைய ரேட் பிரைஸ் பாத்தீங்கன்னா 12,500 ரூபா தாங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா 12,500 ரூபா.
12,500.
இதுக்கு 5 தலகாணி, ஒரு மெத்த விரிப்பு, 5 தலகாணி கவர், டோட்டலா டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட சேர்த்து 12,500 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்கக்கா.
இப்ப இந்த பெட்டை பாருங்க, 8 இன்ச்சு ஹைட்டு. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா ரோல் மடக்கவே முடியாது. ஆனா இருந்தாலும் பசங்க ரிஸ்க் எடுத்து அதை மடக்குவாங்க. பாருங்க எவ்வளவு டைட்டா எவ்வளவு டெம்பரா இருக்கு அப்படிங்கறத பாக்கலாம் வாங்க. பெட் மடக்கிறதுக்கு 4 பேர் கம்பல்சரி வேணும். அங்க பாருங்க எவ்வளவு டைட்டா இருக்கு. இந்த அளவு டெம்பர் வந்து பெட்ல வந்து 8 இன்ச்சு ஹைட்டுக்கு இருக்கும். எவ்வளவு ஹெவியா இருக்கு. இது ஒருத்தனாலேயோ 2 பேர்த்தினாலேயோ இது மடக்க முடியாது. கம்பல்சரி 4 பேர் வேணும் இந்த பெட்டை மடக்கிறது. அப்படியே விடுங்க பாருங்க எப்படி எடுத்து விழுவுதுன்னு.